நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ இந்த ப்ரோ கபடி சீசன் 12க்காக பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. திருச்சியில் மணப்பாறை ஆல் இண்டியா கபடி மேட்ச்னு ஒரு டோர்னமெண்ட் நடக்கு. இந்த டோர்னமெண்ட்டில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாடில் இருக்கிற முக்கியமான ஒரு சில பிளேயர்ஸும் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டனாக நம்ம நிதேஷ்குமார் இருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் அனுஜ் கோடு, தீரஜ் அண்ட் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ராம்குமார் மாயாண்டி மரண பிளேயர்ஸும் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட புது ஹெட் கோச்சான சஞ்சீவ் பல்யான் அவருமே இந்த டோர்னமெண்ட்காக வந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒரு சில முக்கியமானவங்க வந்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீமோட சிஇஓவும் இந்த டோர்னமெண்ட்டை பார்க்க வந்திருக்காரு. ஸோ இதிலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த டோர்னமெண்ட் எவ்வளோக்குள்ள ஒரு முக்கியமான டோர்னமெண்ட்னு. அண்ட் இந்த ஒரு மேட்சஸை வச்சு தான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் யார் யாரை என்ஒய்பியை சைன் பண்ணி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதாவது இந்த மேட்சுன்னு கிடையாது, இதுக்கப்புறமும் ஒரு சில டொமஸ்டிக் மேட்சஸ் எல்லாம் தமிழ் தலைவாஸ் டீம் ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் அதிலிருந்து பெஸ்ட்டான பிளேயரை தமிழ் தலைவாஸ் டீமுக்கு என்ஒய்பி பிளேயரை சைன் பண்ணி எடுப்பாங்க. அண்ட் ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ப்ளே பண்ண முக்கியமான பிளேயர்ஸும் இதில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நிதேஷ்குமார், நம்ம தீரஜ், ராம்குமார் மாயாண்டி, அனுஜ் கோடே மரண பிளேயர்ஸ் ரீட்டைன் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது இதிலிருந்து கன்ஃபார்மாகவே தெரியுது. 3 என்ஒய்பி பிளேயர் இருக்காங்க. அந்த 3 பிளேயருமே கான்ட்ராக்டில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் இதையும் தாண்டி இந்த டோர்னமெண்ட்டில் கேப்டனாக நம்ம நிதேஷ்குமார் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதிலிருந்தும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் நிதேஷ்குமாரும் கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்கு இருப்பாருன்னு. அண்ட் இந்த 4 பிளேயர்ஸை தவிர வேறு எந்த தமிழ் தலைவாஸ் டீம் பிளேயர்ஸும் இதில் ப்ளே பண்ணலை. அண்ட் முக்கியமாக ஆல்ரெடி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் சாஹில் குலியா, மோஹித், அபிஷேக் மரண பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் அவங்க மட்டும் இல்லாமல் ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கிற நம்ம ஹிமான்ஷு யாதவ் அண்ட் விஷால் சகல் மரண பிளேயர்ஸும் இந்த டோர்னமெண்ட்டுக்கு வரலை. ஸோ மேபி அவங்களும் ரிலீஸ் பண்ணப்படுறதுக்கு சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ரிலீஸ்னே வச்சுக்கலாம். ஏன் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டோர்னமெண்ட்டை பற்றி கொஞ்சம் நான் குயிக்காக சொல்லியிருந்தேன். இங்கே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுன்னு கிடையாது, ப்ரோ கபடியில் இருக்கிற எல்லா டீமும் இந்த மாதிரி டொமஸ்டிக்கில் இருக்கிற யங் பிளேயர்ஸை ஸ்கவுட்டிங் பண்ணி எடுப்பாங்க. அண்ட் அவங்க எடுத்த பிளேயர்ஸை அவங்களோட பி டீமுக்காக ப்ளே பண்ண வைப்பாங்க. அதில் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுற பிளேயர்ஸை அந்த டீமோட என்ஒய்பி பிளேயராகவே சைன் பண்ணி எடுத்துக்குவாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் இதை இந்த மாதிரி லோக்கல் டோர்னமெண்ட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ப்ரோ கபடியில் இருக்கிற மற்ற டீம்ஸான நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், you Mumba, Haryana and இன்னும் பல டீம்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா யுவா ஆல் ஸ்டார் எடிஷனில் ப்ளே பண்ண வச்சாங்க. ஸோ அந்த டோர்னமெண்ட்டில் அவங்களோட பி டீமில் இருக்கக்கூடிய யங் பிளேயர்ஸ் எல்லாம் ப்ளே பண்ண வச்சாங்க. இப்போ அதில் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண பிளேயர்ஸை அந்த டீமோட என்ஒய்பி பிளேயர்ஸை சைன் பண்ணி எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேபி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜெய்ப்பூர் அண்ட் மற்ற டீம்ஸ் எல்லாமே அவங்களோட பி டீமை இந்த டைம் யுவா சீரீஸில் ப்ளே பண்ண வச்சு செலக்ட் பண்ணாங்க. அண்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி லோக்கல் டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ண வச்சு செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ திருச்சியில் நடக்கிற மணப்பாறை அப்படிங்கிற இந்த ஒரு ஊரில் இப்போ மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. இதில் தான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வருஷங்களெல்லாம் தமிழ் தலைவாஸ் டீம் திசைன்வேலை டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஆல் இண்டியா கேம்ஸில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அவங்க ஸ்கவுட் பண்ண பிளேயர்ஸை எடுத்து நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட பி டீமுக்காக ப்ளே பண்ண வச்சு பெஸ்ட்டாக ப்ளே பண்ணுற பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்ரெடி நம்ம டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸும் இங்கே ப்ளே பண்ண வைப்பாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த டோர்னமெண்ட்டில் தமிழ் தலைவாஸ் டீம் 2 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த 2 மேட்சையுமே ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னமும் தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு சில மேட்சஸ் ப்ளே பண்ணுவாங்க. அதை பற்றின அப்டேட்டை நான் அடுத்தடுத்து கொடுக்குறேன். அண்ட் இந்த ஒரு டோர்னமெண்ட்டில் மட்டும்தான் ப்ளே பண்ணுவாங்களா, இதை மட்டும் வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இன்னமும் நிறையவே செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே போகும். மேபி இதுக்கப்புறமும் டிசைன் வேலையில் இந்த ஆல் இண்டியா மேட்சஸ் டோர்னமெண்ட் தான் நடக்கும். மேபி அங்கேயும் தமிழ் தலைவாஸ் டீம் வந்து ப்ளே பண்ணாலும் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி டிசைன் வேலை நடக்கக்கூடிய அந்த ஒரு டோர்னமெண்ட்டில் தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேபி தமிழ் தலைவாஸ் டீம் இந்த வருஷமும் அந்த டோர்னமெண்ட்க்கு வரலாம். ஸோ ஓகே, இப்போ நடந்து முடிஞ்ச இந்த 2 மேட்சை பற்றி கொஞ்சம் குயிக்காக பார்த்துடலாம். நாங்கள் பாயிண்ட்ஸு, மேட்சோட ரிசல்ட் எதையுமே சொல்ல போகிறது இல்லை. நீங்கள் டேரெக்டாக மேட்சையே போய் பாருங்கள். நான் லிங்க்கை கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கேயே நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அங்கே போய் பாருங்கள். இங்கே நான் யார் யார் எப்படி பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன். நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டனாக நிதேஷ்குமார் இந்த டோர்னமெண்ட்டில் ஓரளவுக்கு டீசெண்டாக நல்லாவே பண்ணியிருந்தார். அண்ட் அனுஜ் கோடையுமே உள்ளே ப்ளே பண்ணிட்டு இருந்தார் கவர் பிளேயராக. அவருமே ஓரளவுக்கு ஓகேவாக பண்ணியிருந்தார். ராம்குமார் மாயாண்டி முதல் மேட்ச்சில் ப்ளே பண்ணியிருந்தார். எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து வரல. ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்சஸில் இம்ப்ரூவ் பண்ணுறாருன்னு. அண்ட் தீரஜ் இந்த ஒரு பிளேயரை ப்ரோ கபடிலேயே ப்ளே பண்ண வைக்கணும், அவருக்கு மட்டும் ஏன் சான்ஸ் கொடுக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் இன்ஜுரி காரணமாக ப்ரோ கபடி சீசன் லெவலில் அவரால் ப்ளே பண்ண முடியல. இப்போ இந்த டொமஸ்டிக் டோர்னமெண்ட்லேயும் அவரை பெருசாக ப்ளே பண்ண வைக்கல. மேபி இதுக்கப்புறம் மேட்சஸ் ஆகுது அவருக்கு பெருசாக சான்ஸ் கிடைக்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த 4 பிளேயர்ஸ் தான் தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாடில் இருந்த பிளேயர். அண்ட் இதையும் தாண்டி ஒரு சில பிளேயர்ஸ் இந்த டோர்னமெண்ட்டில் சும்மா கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நிதேஷ்குமார் கூட சேர்ந்து அந்த ரைட் கார்னர் பொசிஷன் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அண்ட் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த டைம் 7 அடிக்கு ஒரு பிளேயரை ஸ்கவுட் பண்ணி எடுத்திருக்காங்க. மனுஷன் உண்மையாகவே 7 அடி தாங்க இருப்பார், அவ்வளோக்குள்ள ஹைட் இருக்கார். அண்ட் இவர் இருக்கிற ஹைட்டுக்கு ரொம்ப ஈஸியாகவே பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணிட்டு வர முடியுது. கண்டிப்பாக அவரை நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் பார்க்குறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஹைட்டு பயங்கரமாக இருக்குது, அதுவே முதல்ல இவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் போனஸுமே ரொம்ப ஈஸியாக போட முடியுது. நம்ம லாஸ்ட் சீசன் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை இதுதான் ஒரு குத்தமாக சொல்லிகிட்டு இருந்தோம். தமிழ் தலைவாஸ் டீமில் எந்த ரைடருமே ஹைட்டாக கிடையாது, எல்லாருமே கொஞ்சம் ஷார்ட்டான ரைடர்ஸாக தான் இருக்காங்க. அதனால் பெருசாக போனஸ் போட முடியலை. செலெக்ஷன்லேயே தமிழ் தலைவாஸ் டீம் பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. கொஞ்சமாவது ஹைட்டாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் ஒரு டீமுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ரிலேயுமே எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளும் அதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அண்ட் இது இப்போ தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்க்கு நல்லாவே கேட்டிருக்கு. நல்ல ஒரு 7 அடிக்கு ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அவர் கொடுத்த பர்ஃபார்மன்ஸும் இப்போதைக்கு இந்த லெவலுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ப்ரோ கபடி லெவலுக்கு அவர் எப்படி பண்ணுவார்னு தெரில. பட் இன்னமும் அவரை க்ரூம் பண்ணுவாங்க தமிழ் தலைவாஸ் டீம். ஸோ இப்போதைக்கு மனுஷன் இருக்கிற ஹைட்டுக்கு நல்லாவே போனஸ் போடுறாரு. அண்ட் நல்லாவே பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணிட்டு வராரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் ஒரு பிரைமரி ரைடராக ஒரு பிளேயர் ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் அந்த ரைடருமே ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. அண்ட் எப்போதும் போல் தமிழ் தலைவாஸ் டீம் என்ன தான் நல்லா ப்ளே பண்ணாலே அவங்க எப்போதும் பண்ணுற ஒரு மிஸ்டேக்கை இங்கேயும் இந்த பி டீம்லேயும் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதாவது நல்ல பாயிண்ட்ஸ் அதிகமாக இருக்கும் போதும் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி தேவையில்லாமல் பாயிண்ட்ஸை விட்டு கொடுக்குறதும் இந்த டோர்னமெண்ட்டில் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். இதுலேயுமே ப்ரோ கபடியில் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அதே தான் இங்கேயும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ தேவையில்லாத சமயத்தில் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி பாயிண்ட்ஸை வாரி வாரி வழங்குற ஒரு பிரச்சனை மட்டும் இன்னமும் நமக்கு போக மாட்டேங்குது. ஸோ இந்த சீசனில் முதல்ல சரி பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். என்ன தான் டிஃபென்ஸ் நல்லா இருந்தாலுமே கொத்து கொத்தாக பாயிண்ட்ஸை வாரி வழங்குவோம். ஸோ அது இங்கே பி டீமில் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே இது நடக்க தான் செய்யும், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த சீசன், அதாவது சீசன் 12ல் இந்த ஒரு பிரச்சனையை நம்ம டீம் எப்படியாவது சமாளிச்சே ஆகணும். சஞ்சு பல்யான் உள்ளே இருந்தார். பட் அவர் பாட்டுக்கு மேட்சை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். நம்ம சிஇஓவும் மேட்சை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சும்மா ஜாலியாக ப்ளே பண்ண மாதிரி தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அவங்களும் பெருசாக ரொம்பலாம் அக்ரஷனாலாம் ஒன்றும் கோச்சிங் பண்ணலை. சும்மா ஜாலியாக வந்து ப்ளே பண்ணிட்டு போன மாதிரி தான் வந்திருந்தாங்க கோச்சு, சிஇஓ அண்ட் மேனேஜ்மெண்ட்லேருந்துலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம இந்த ரிட்டன்ஷனை பற்றி கொஞ்சம் குயிக்காக பார்த்துடலாம். நான் முன்னாடி பேசினதை வச்சு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தமிழ் தலைவாஸ் டீம் இந்த டோர்னமெண்ட்காக 4 பிளேயர்ஸை மட்டும்தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த 4 பிளேயர்ஸ்லேயும் 3 பிளேயர்ஸ் என்ஒய்பி கான்ட்ராக்டில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ். ஸோ அவங்க ஆல்ரெடி ரீட்டைன். ஸோ இது போக நிதேஷ்குமார் மட்டும்தான் இருக்கார். அண்ட் அவரை கேப்டனாக வேறு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நிதேஷ்குமார் ரீட்டைன் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பட் அவரை தாண்டி மீதி இருக்கக்கூடிய எல்லா பிளேயர்ஸும் இப்போ கேள்விக்குறியாக தான் இருக்காங்க. நிதேஷ்குமாரை தவிர வேறு எல்லா பிளேயர்ஸையும் தமிழ் தலைவாஸ் டீம் ரிலீஸ் பண்ணாலும் எங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. நம்ம நரேந்தர் கண்டோலா ஆல்ரெடி ஒரு 3 இயர்ஸ் கான்ட்ராக்டில் இருக்கார். ஸோ நரேந்தரை ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஆனால் அது போக நம்ம மொயின் சஃபாகி, அவர் ஃபாரின் பிளேயர், அவரில் அந்த டோர்னமெண்ட்க்கு வர முடியாது. ஸோ அவரையும் மேக்ஸிமம் ரீட்டைன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன ஹிமான்ஷு யாதவ் அண்ட் விஷால் சகல் மரண பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் அவங்க ரிலீஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி செலெக்ஷனுக்காக அவங்க டொமஸ்டிக் டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணும்போது நம்ம விஷால் சகல் அண்ட் ஹிமான்ஷு யாதவ் மரண பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ மணப்பாறையில் நடந்த டோர்னமெண்ட் இதுக்கு முன்னாடி திசைன் வேலையெல்லாம் நடந்துச்சு. அப்போது நம்ம ஹிமான்ஷு யாதவ்லாம் இருந்தார். ஸோ இப்போ அவரை கூட்டிகிட்டு வரல. ஸோ மேபி அவரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் விஷால் சகலையும் ரிலீஸ் பண்ண சான்சஸ் அதிகமாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லாஸ்ட் இயர் அந்த டிசைன் வேலை டோர்னமெண்ட்டில் சாகராத்தி இருந்தார், அபிஷேக் இருந்தார், நம்ம சாஹில் குலியா இருந்தார், விஷால் சகல் இருந்தார். அண்ட் அது போக என்ஒய்பி பிளேயர்ஸுக்காக செலெக்ஷனுக்காக நிறையவே பிளேயர்ஸை வச்சுருந்தாங்க. ஹிமான்ஷு யாதவ், ஜத்தின்னு சொல்லிட்டு நிறையவே பிளேயர்ஸை தமிழ் தலைவாஸ் டீம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸாக இப்போ நிறையவே புது புது பிளேயர்ஸாக தான் இருக்காங்க. ஸோ மேபி அவங்க முன்னாடியே சொன்ன மாதிரி நிறையவே பிளேயர்ஸை கலட்டி விடுறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்குது. இப்போ நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இதை பற்றி நான் அடுத்ததாக ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதில் நம்ம பார்க்கலாம் இதை பற்றி.